உயிரிழந்த தனது மகனின் மரணச் சடங்கை வீட்டில் செய்ய முடியாத நிலையில் தாயொருவர் தவிக்கும் நிலை உருவாகியுள்ளதோடு தேராவில் குளத்தின் மேலதிக நீரை 5 மாதமாக வெளியேற்ற முடியாத அரசு நிர்வாகமா முல்லைத்தீவில் உள்ளது என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. வழமைக்கு மாறாக கிடைக்கப்பெற்ற கனமழை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தேராவில் குளம் நிரம்பி காணப்படுவதோடு மேலதிக நீர் வெளியேற முடியாத நிலை காணப்படுவதால் குளத்தின் அண்மித்த பகுதியில் உள்ள மக்களின் வீடுகள் கடந்த டிசம்பர் மாதம் 18ஆம் திகதி முதல் சுமார் 4 மாதங்களுக்கு மேலாக குளத்து நீரில் நிரம்பி காணப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த பகுதியில் வசித்த குடும்பங்கள் மூங்கிலாறு பொதுநோக்கு மண்டபத்தில் உள்ள இடைத்தங்கல் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மக்களின் தொடர்ச்சியான கோரிக்கையின் இந்த நீரினை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை மாவட்ட அரசாங்க அதிபர் முன்னெடுத்திருந்தார். இந்நிலையில் 17ஆம் திகதி அன்று குறித்த நீரை வெளியேற்றும் நடவடிக்கைக்காக ஞானம் பவுண்டேஷன் நிறுவனம் முன்வந்திருந்தது. இருந்தும் குறித்த நிதியை கொண்டு வேலையை நிறைவு செய்ய வனவள திணைக்களம் உள்ளிட்ட பல்வேறு திணைக்களத்தின் தடை காரணமாகவும் அந்த தடைகள் நீக்கப்படாமை காரணமாகவும் இதுவரை குறித்த வேலை திட்டம் பூர்த்தியாக்கப்படவில்லை. இந்நிலையில் குறித்த பகுதியில் இருந்து வீட்டின் உரிமையாளரது மகன் உயிரிழந்த நிலையில் அவரது இறுதிக்கிரியைகளை செய்வதற்கு கூட அவருடைய வீட்டில் முடியாத நிலையில் குறித்த தாய் இருப்பதோடு எவ்வாறான அதிகாரிகளின் அசமந்த போக்கு தொடர்பில் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.